வணக்கம் அன்பு உறவுகளே. நம்ம வந்து ராமநாதபுரம் டு கேரளா சுற்றுலா இது வந்து பாகம் நாலு. இன்னுமே நம்ம கேரளாவை நோக்கி போய்கிட்டு இருக்கோம். ஆனால் கேரளா பார்டர் இன்னும் த தொடலை. இந்த இடம் வந்து டாப் ஸ்லிப் அப்படிங்கிற இடம் தான். இன்னும் அங்கே தான் நாங்கள் இருக்கோம். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஒரு மூணு வீடியோ போட்டாச்சு, நீங்கள் பார்த்துருப்பீங்க. யானை யானை முகாம் இதெல்லாம் பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் வந்து பெண்கள் நடனம் ஆடிருப்பாங்க, அதெல்லாம் பார்த்துருப்பீங்க. இந்த இடம் நாங்கள் வந்து இரவெல்லாம் அங்கே தங்கிட்டு அடுத்த நாள் காலையில் தான் நாங்கள் கேரளா நோக்கி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் நம்ம குழு கிளம்பிகிட்டு இருக்குது. இந்த இடத்துல சுற்றி நம்ம வீடியோ பதிவு பண்ணிகிட்ருக்கோம். இதில் வந்து அரசு சுகாதார நிலையம் அப்படிங்கிற ஆஸ்பத்திரி இருக்குது, சித்த மருத்துவம் இருக்குது. இந்த இடத்துல நிறைய குரங்குகள் வந்து இந்த இடத்துல விளாண்டுக்கிட்டு நம்ம பார்க்க முடியுது. இந்த குரங்குகளை பாருங்கள், நாங்கள் வந்து நின்றுக்கிட்டு தான் இருக்கோம் பக்கத்தில். ஆனால் எங்களுக்கெல்லாம் பயப்படாமல் அது பாட்டுக்கு ஜாலியாக அந்த மரத்தில் இருக்க சின்ன சின்ன பழங்களை பறித்து சாப்பிட்டுருக்கு. கருங்குரங்குங்க இந்த குரங்கு குரங்கு வந்து.
எங்க குளிக்கிறது? இந்த இங்க உள்ள அங்க அந்த இதுல போய் ரூம்ல அப்படியே எல்லாரும் இடம் மேல குரங்கு எடுத்துடா. ஆமா, இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க.
குரங்குங்கிறது நம்ம முன்னோர்கள்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா டைம் வந்து காலையில் ஆறு முப்பது. ஏதோ முருகன் தரிசனம் கொடுத்த மாதிரி ஒரு மயில் வந்து பார்த்திங்கன்னா தோகை விரித்து ஆடிக்கிட்டு இருந்தது.
முருகா
ரொம்பவுமே காலையில் அது ஒரு மகிழ்ச்சியாக இருந்தது பார்த்தது எங்களுக்கு.
நீங்க ஆசீர்வாதம் பண்ணுங்க. ஆ பரிமாறுங்க.
நம்ம டீமில் எல்லாருமே வந்து நல்லா சாப்பிட்டாங்க.
ஆ ஊத்துங்க.
ஏன்னா எல்லாத்துக்குமே வந்து டிஃபனாக இருக்கட்டும் சாப்பாடாக இருக்கட்டும் அருமையாக அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருந்தாங்க. காலையில் ஆறு மணி ஆறரைக்கு டீ சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் ஒரு எட்டரை மணிக்கெலாம் பார்த்திங்கன்னா டிஃபன் எல்லோரும் இட்லி தோசை வடை பிரமாதமாக எல்லோரும் சாப்பிட்டாங்க.
நீ இங்கே பார்க்கக்கூடாது, ஆட்டோமேட்டிக் அங்கே பரிமாறிக்கிட்டு இருக்கணும்.
நம்ம வந்து முதல் நாள் வந்து டூர் வந்து டாப் ஸ்லிப்லேயே முடிச்சுக்கிட்டோம். இரண்டாவது நாள் காலையில் தான் நம்ம கேரளா நோக்கி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வண்டி போயிட்டுருக்கு. இடையிலே ஒரு கேட்டு போட்டாங்க பாருங்கள். இது வந்து தமிழ்நாடு பார்டர் தான், இருந்தாலும் ஒரு செக் போஸ்ட் மாதிரி இருக்குது. அதை தாண்டி தான் போகணும். இன்னும் நம்ம கொஞ்ச நேரத்தில் நம்ம கேரளா பார்டருக்கு வந்துடலாம். அதாவது பார்த்திங்கன்னா நிறைய இடங்கள் வந்து தமிழ்நாடாக இருந்து அதுக்கப்புறம் கேரளாவாக மாறி இருக்குது. இந்த இடமும் நம்ம போயிட்டுருக்க இடம் பார்த்திங்கன்னா நிறையா பார்த்த பிளேஸ் பார்த்துட்ருக்கிற பிளேஸ் பார்த்திங்கன்னா நிறைய வந்து நம்ம தமிழ்நாடாக இருந்தது வந்து கேரளாவாக மாறின இடங்கள்லாம் நிறைய நம்ம பார்க்க போகிறோம். போகிற இடம் பார்த்திங்கன்னா ஏற்கனவே தமிழ்நாடாக இருந்த இடம் தான், இப்போ வந்து அது கேரளாவாக மாற்றிட்டாங்க.
கேரளா பார்டர் உள்ளே போயிட்டாலே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் வந்து பாலிதீன் கவர் வந்து யூஸ் பண்ணவே கூடாது, கீழே போடவே கூடாது அப்படின்ட்டாங்க. ஏன்னா தமிழ்நாடு பார்டரில் வந்து பார்த்திங்கன்னா குப்பை கூளம்லாம் இருக்குது. ஆனால் கேரளா உள்ளே போயிட்டான்னா எந்த ஒரு பாலிதீன் கவருமே பார்க்க முடியல. பாருங்கள், இது வந்து கேரளா எல்லை ஆரம்பம். இதில் வந்து நம்ம வேனை வந்து நிப்பாட்ட சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் வேன் வந்து போகக்கூடாது அப்படின்ட்டாங்க. அவங்க வந்து இந்த ஃபாரஸ்ட்டில் வந்து அவங்க அந்த வண்டி வச்சுருப்பாங்க, அதாவது என்னென்னா வேன் வச்சுருப்பாங்க. வந்து நம்ம வந்து பயிற்சி சுற்றுலா அப்படிங்கிறனால வந்து நமக்கு சில இடங்களுக்கு வந்து அவங்க காமிக்கிறதுக்காக அந்த வேனில் தான் நம்ம வந்து கூட்டிகிட்டு போவாங்க. அதனால் நாங்கள் வண்டியை நீங்கள் நிப்பாட்டிட்டு அவங்க ஒரு வேன் கொடுத்தாங்க. அந்த வேனில் தான் நாங்கள் வந்து எல்லோரும் போனோம். இப்போ நம்ம நிற்கிற இடம் வந்து கேரளா பார்டருங்க. வண்டியில் ஏறியாச்சு. இது வந்து கேரளா வண்டி. நம்ம போய்கிட்டு இருக்கிற இடம் பரம்பிக்குளம் டேமு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம காமராஜர் கட்டின அணையும் இருக்கும். அது வந்து பாகம் ஐந்தில் வரும். இது வந்து பாகம் நாலு, சரிங்களா? பரம்பிக்குளம் டேம் வந்து இங்கேருந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருபது கிலோமீட்டர் தான். ஆனால் போகிறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆகும். ஏன்னா ம மலைப்பகுதிங்கிறனால. பாருங்கள், மான்கள் அந்த இடத்துல நின்றுச்சு. நம்ம வண்டியை நிப்பாட்டிட்டாங்க. என்ன அப்படின்னா, எங்கே என்னென்னு நிற்கிதோ வண்டியை நிப்பாட்டி நமக்கு நமக்கு வந்து அவங்க சொல்லுவாங்க, இது வந்து இது என்னென்ன அப்படிங்கிறத நமக்கு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் மெயினாக வந்து எல்லா இடத்துலையும் வண்டியை நிப்பாட்டுவாங்க. ஏதாவது வித்தியாசமான மரங்கள் இருந்தாலும் அதை வந்து நமக்கு சொல்லுவாங்க, இந்த மாதிரி மரம் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் வந்து எல்லாமே ஃபுல்லாக வீடியோ பாருங்கள், உங்களுக்கு புரியும். அதே மாதிரி இன்னொரு இதில் ஒரு சின்ன விஷயம் என்னென்னா, நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் எல்லா இடத்துலையும் நம்ம குப்பை கூளங்களை அதிக அளவில் நம்ம யூஸ் பண்ணுறோம். ஆனால் கேரளா பார்டரில் உள்ளே நுழைஞ்சிட்டாலே எதையுமே யூஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறாங்க. அவ்வளோ ஒரு சுத்தமாக வச்சுருக்காங்க. அதே மாதிரி அவங்களுக்கு பாருங்கள், அவங்க ஸ்டேட்டுக்குள்ளே போன உடனே எவ்வளோ எந்த அளவுக்கு எல்லா இடத்துலையும் தண்ணி கிடக்கு பாருங்கள். நம்ம இவ்வளோ நேரம் நம்ம வீடியோ பார்த்தோம், எங்கேயாவது தண்ணி இருந்துச்சா? அந்த அளவுக்கு தண்ணி இருக்குது. அதேமாதிரி பரம்பிக்குளம் அணை அதெல்லாம் பார்த்திங்கன்னா தமிழ்நாடுங்க. அது தமிழ்நாடாக இருந்து தான் அப்புறம் கேரளாவாக மாறி இருக்குது இப்போ.
திறக்கலன்னு வந்து. ஆமா.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு பதிவோட பாகம் ஐந்தில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.